அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவந்தனின் சாந்தியும் சமாதானமும் சர்வரே ஆலம் சர்தாரே கோமான் நம் உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னலாரின் குடும்பத்தார்கள், தோழர்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த புனிதமிக்க அல்லாஹுவினுடைய இறை இல்லத்தில் குழுமியிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் நீக்கமர நின்று நிலவட்டுமாகுக என்று ஆரம்பமாக துஆ செய்த நிலையில், மஸ்ஜிதே நூர் அஹ்லுசுன்னத் வல் ஜமாஅத் நடத்தக்கூடிய நாற்பெரும் விழா புனித ரமலானே வருக, குர்ஆனை இந்த ஆண்டு ஓதி முடித்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சான்றிதழ் வழங்கும் விழா, நமது பள்ளி மதரசாவான தஅலீமுல் இஸ்லாம் மதரசாவினுடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு வெள்ளி விழா, இன்னும் இந்த ஆண்டின் இந்த கல்வியாண்டின் நிறைவு விழா என்கின்ற நாற்பெரும் விழா விழாவாக இது அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த விழாவினை தலைமையேற்றி நடத்தி தரும்படி நமது ஜமாஅத்தினுடைய கண்ணியத்திற்குரிய தலைவர் ஹாஜி ஜி முகமது அஷ்ரப் அலி சாஹிப் அவர்களை தலைமையேற்று நடத்தி தரும்படி ஜமாஅத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் அதை நான் வழிமொழிகிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது பள்ளியுடைய மதரசாவின் இருபத்தி அஞ்சாம் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா மற்றும் ரமலானே வருக என்ற நிகழ்ச்சி நிரலில் நமது மதரசாவின் மாணவ செல்வங்களின் சிறப்பு மிக்க பேச்சு போட்டி மற்றும் நடக்க உள்ள அனைத்து நிகழ்ச்சிகளிலும் ஜமாத்தார்கள் அனைவர்களும் முழுமையாக கலந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.
எந்த ஒன்றையும் அது எதுவாக இருந்தாலும் அதனுடைய நன்மையை நாடி நாம் துவக்கம் செய்வோமேயானால் அதற்கு மிக தகுதியானது அல்லாஹுவினுடைய திருமறை ஓதப்படுவதே. அதனை ஓதப்பட்டு நாம் எந்த ஒரு நிகழ்வை நாம் துவங்கினாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது நன்மைக்குரியதாகவே ஆக்கி தருவான் என்கின்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்வினை அல்லாஹுவினுடைய அருள்மறையாம் அல் குர்ஆன் ஷரீஃபை ஓதி துவக்கி வைக்கின்றார் நமது பள்ளியினுடைய முன்னாள் மாணவர் பாசத்திற்குரிய எஸ் முகமது அனஸ் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் கிராத் ஓதி துவங்கி வைப்பார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய இல்மிலே பரக்கத்து செய்தருள் புரிவானாக. குர்ஆனை மனனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அவருடைய ஹிஃப்திலேயும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்து செய்தருள் புரிவானாக. கடந்த முறை பல கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து மதரசாக்கள் ஒன்று சேர்ந்து நடத்தப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய கிராத் போட்டியில் நமது பள்ளியின் சார்பாக நாம் அவரைத்தான் கொண்டு போய் அங்கே விட்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், முதல் பரிசை பெற்று நமது பள்ளிக்கும் நமது ஜமாஅத்திற்கும் பெருமை சேர்த்த என்னுடைய அழகான முன்னாள் மாணவர் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய இல்முக்காக வேண்டி, அவருடைய எதிர்கால வாழ்க்கைக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவர்களும் துஆ செய்வோமாக. அல்ஹம்துலில்லாஹ். பிள்ளைகளா, இன்ஷா அல்லாஹ் இப்போ நிகழ்ச்சி உங்க நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு.